உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 26, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 26, 2025, ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை சுக்ல பக்ஷம் பஞ்சமி திதி. இன்று காலை 3:48 தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி காலை 6:05 வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்கி அக்டோபர் 28ஆம் தேதி காலை 8:00 வரை நீடிக்கும். நட்சத்திரம் இன்று கேட்டை நட்சத்திரம் காலை 10:46 வரை இருக்கும். அதன் பிறகு மூலம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி மதியம் 1:27 வரை நீடிக்கும். யோகம் சோபன யோகம் இன்று காலை 6:45 வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி காலை 7:26 வரை நீடிக்கும். கரணம் பவகரணம் இன்று காலை 3:48 முதல் மாலை 4:49 வரை இருக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி காலை 6:05 வரை நீடிக்கும். அதன் பிறகு கௌளவ கரணம் தொடங்கும். அது அக்டோபர் 27ஆம் தேதி மாலை 7:06 வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் மாலை 4:24 முதல் 5:48 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 12:10 முதல் 1:35 வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 2:59 முதல் 4:24 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மாலை 4:18 முதல் 5:03 வரை இருக்கும். வர்ஜிய காலம் இரவு 7:39 முதல் 9:26 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:57 முதல் 5:45 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:33 வரை இருக்கும். ஆமிர்த காலம் காலை 6:24 முதல் 8:11 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்றுகான ஆனந்தாதி யோகம் காலை 10:46 வரை இருக்கும். அதன் பிறகு சித்தி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரிய உதயம் காலை 6:32 நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை 5:48 நிகழும். சந்திர உதயம் காலை 10:34 நிகழும். சந்திர அஸ்தமனம் இரவு 9:09 நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று காலை 10:46 வரை விருச்சிக ராசியில் இருப்பார். அதன் பிறகு தனுசு ராசியில் சஞ்சரிப்பார்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 5. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 26, 2025, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் உங்கள் மனதுக்கு புதுமையான ஒரு சுவாசத்தை அளிக்கும் வகையில் சில எதிர்பாராத அனுபவங்களை தரக்கூடும். இன்று ஒருவரின் எண்ணங்கள், ஒரு புத்தகத்தின் வரிகள் அல்லது ஒரு அந்நியரின் கருத்து உங்கள் சிந்தனைக்கு புதிய திசையை கொடுக்கலாம். இதன் மூலம் வாழ்க்கையை வேறு கோணத்தில் காணும் திறனை பெறுவீர்கள். நீங்களே உங்கள் பிரச்சனைகளுக்கான முக்கிய தீர்வாக இருக்கிறதை உணர வைக்கும் உணர்விக்கும் நாள் இது. உடல் மற்றும் மனநலத்தில் சிறிது கவனம் தேவை. ஏனெனில் சிறிய பதட்டம் அல்லது சோர்வு தோன்றலாம். ஆன்மீக ஆர்வம் அதிகரித்து உங்கள் உள்ளார்ந்த நம்பிக்கைகள் மற்றும் வாழ்க்கையின் நோக்கம் குறித்து சிந்திக்கலாம். ஒரு முக்கியமான சந்திப்பு அல்லது உரையாடல் சிறிது பதட்டத்தை ஏற்படுத்தினாலும் அது நீண்ட காலத்தில் உங்களுக்கு நன்மையாக முடியும். இன்று செய்ய வேண்டியது செயலிழக்காமல் முயற்சியை தொடர்வது, அனுபவங்களிலிருந்தும் மற்றவர்களின் கதைகளிலிருந்தும் கற்றுக்கொள்வது உங்கள் சிந்தனையில் படைப்பாற்றலை ஊட்டும். புதிய எண்ணங்கள், வித்தியாசமான அணுகுமுறைகள் மற்றும் உங்களுள் மறைந்து இருந்த திறன்களை வெளிப்படுத்தும் சக்தி இன்று உங்களுக்குள் உற்சாகமாக பெருகும். அது இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஊற்றிவிடும் வகையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் சாதகமான நிலைமைகள் உங்கள் உழைப்புக்கு தக்க பலனை வழங்கி தொழிலும் வியாபாரத்திலும் வளர்ச்சிக்கும் லாபத்திற்கும் வாய்ப்புகளை திறக்கின்றன. உங்கள் மனநிலை இன்று மிகுந்த நம்பிக்கையுடன் ஒளிரும். காதல் வாழ்க்கையிலும் சிறிய உணர்ச்சி வெளிப்பாடுகள் உறவுகளை மேலும் இனிமையாக்கும். மாலை நேரத்தில் சமூக நிகழ்வு, கலந்துரையாடல் அல்லது மங்களகரமான விழாவில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அங்கு உங்கள் நடத்தை மற்றும் பேசும் விதம் மற்றவர்களுக்கு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். நாளின் இறுதியில் நிறைவேறாத பணிகளை முடிப்பதில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக வியாபாரத்துறையில் நிதி ரீதியான நன்மை ஏற்படும். இருப்பினும் வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கையுடன் இருங்கள் மற்றும் தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உறவுகளில் இணக்கம் அதிகரிக்கும். மேலும் புதிய சுப நிகழ்ச்சிகளுக்கான திட்டங்கள் தொடங்கலாம். உடல் நலத்தில் சிறிய கவனம் தேவைப்பட்டாலும் சமநிலையான உணவு மற்றும் ஓய்வுடன் நாளை மகிழ்ச்சியுடன் கழிக்கலாம். ஒழுங்காகவும் திட்டமிட்டும் செயல்பட்டால் இன்று உங்கள் முயற்சிகள் பலன் அளிக்கும் நாளாக மாறும். இன்றைய நாள் உற்சாகத்தையும் சவால்களையும் ஒரு சீர கொண்டதாக இருக்கும். இதில் உங்கள் திறமைகள் சோதனைக்கு உட்படக்கூடும். ஆனால் அதே நேரத்தில் புதிய வாய்ப்புகளும் திறக்கும். எதிர்பார்த்த முடிவுகள் கிடைப்பதால் மனநிலையில் மகிழ்ச்சி நிலைக்கும். மேலும் வருமானம் அல்லது தொழில் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் காணலாம். குறிப்பாக இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது பயனுள்ள செய்திகளும் வரும்.
உங்கள் முயற்சி மற்றும் திறமை பாராட்டப்படும். ஆனால் நாள் முழுவதும் நிகழ்வுகள் வேகமாக மாறக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு முக்கியமான தீர்மானத்தை பற்றிய திடீர் விவாதம் உருவாகலாம். இதனால் மூத்தவர்கள் உங்கள் பொறுமையை பற்றி கவலைப்படலாம். இல்லத்தரசிகள் இன்று வீட்டுப் பணிகளை சமநிலையில் நடத்த சற்று அழுத்தம் உணரலாம். அதே நேரத்தில் நிதி முடிவுகளில் திடீர் நடவடிக்கை தேவைப்படலாம். வியாபாரத்தில் போட்டி அதிகரிக்கும் போது புத்திசாலித்தனமாக செயல்படுவது வெற்றிக்கு முக்கியம். உறவினரின் சில வார்த்தைகள் மனதை புண்படுத்தினாலும் அமைதியுடன் சமாளிப்பது நல்லது. இன்று பல துறைகளிலும் வேகம் அதிகம் இருக்கும். மேலாண்மையில் விரைவான முடிவுகள் தேவைப்படும். மாணவர்கள் எதிர்பாராத சவால்களை சந்திக்கலாம். கலைத்துறையில் கடைசி நேர வேலை அழுத்தம் இருக்கும். வர்த்தகத்தில் ஒப்பந்தங்களை வேகமாக நிறைவேற்ற வேண்டும். மருத்துவத்தில் திடீர் நிலைகளை கையாள வேண்டியிருக்கும். மேலும் சட்டத்துறையில் வாத பிரதிவாதங்கள் தீவிரமாகலாம். இந்த சூழலில் பொறுமை, நிதானம் மற்றும் தெளிவு இவை மூன்றும் இன்று உங்களின் மிகப்பெரிய ஆயுதங்கள் ஆகும். இன்றைய நாள் உங்கள் குடும்ப உறவுகள் மற்றும் தனிப்பட்ட தொடர்புகளில் சமநிலையை நிலைநிறுத்தும் அரிய வாய்ப்புகளை வழங்குகிறது. வீட்டில் உள்ள பெரியவர்களின் அறிவுரையையும் அனுபவத்தையும் புறக்கணிக்காமல் அவர்களுடன் நேரம் செலவிடுவது உங்களுக்கு மன அமைதியையும் பாதுகாப்பையும் அளிக்கும். மாணவர்கள் தங்களது படிப்பில் கவனம் செலுத்தி மற்றவர்களை விமர்சிப்பதை தவிர்க்க வேண்டும். இது கல்வியிலும் சமூக உறவுகளிலும் நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கும். காதல் வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் மற்றும் குடும்பத்தினருடன் இணக்கமான உறவுகள் வலுவடையும். மேலும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் வாழ்க்கை துணையின் கருத்தை கேட்குவது முக்கியம். இன்று உறவுகளில் நம்பிக்கை மற்றும் பாசத்தின் சூழல் நிலவுவதால் உங்கள் பரஸ்பர புரிதலும் மதிப்பும் அதிகரிக்கும். சில நேரங்களில் மென்மையான அல்லது உணர்ச்சிகரமான தருணங்கள் சவாலாக தோன்றினாலும் உங்கள் இயல்பான உணர்திறன், மனநிதானம் மற்றும் நேர்த்தியான அணுகுமுறை மூலம் நீங்களும் மற்றவர்களும் இணக்கத்துடன் செயல்பட முடியும். உறுதியான தன்னம்பிக்கை மற்றும் ஆழமான உணர்ச்சி புரிதல் உங்களை ஆதரித்து சிக்கலான சூழல்களிலும் பாதுகாப்பான நம்பிக்கையுடன் கூடிய உறவுகளை உருவாக்க உதவும். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கையும் தொழில்துறையும் ஒரே நேரத்தில் முக்கியமான திருப்பங்களை சந்திக்கும் வகையில் அமைந்துள்ளது. வேலைக்கிடையில் பழுவான பணி ஒத்துழைப்பு இருந்தாலும் உங்கள் அன்புக்குரியவரை நினைவில் வைத்து சிறிய நேரங்களிலும் நேர்மை மற்றும் அன்புடன் தொடர்பை பராமரிப்பது உறவை ஆழப்படுத்தும். அலுவலகம் அல்லது பணியிட விஷயங்களில் சில சவால்கள் மற்றும் பதட்டங்கள் ஏற்படும். ஆனால் நிதானமாக செயல்படுவீர்கள். இதனால் எல்லா சூழலும் உங்கள் நன்மைக்காக மாறும். உளவுத்துறையில் விரக்தியோ அன்பு துணையிடமிருந்து சில தூரமோ ஏற்படலாம். ஆனால் உங்களோடு புரிதலும் அன்பும் உறவுகளை சமநிலையுடன் மற்றும் இனிமையுடன் பராமரிக்க உதவும். தொழில்துறையில் மாற்றங்கள் தேவைப்பட்டாலும் புதிய வாய்ப்புகள் விரைவில் தோன்றும் என்பதால் சிறிது பொறுமை காட்டுவது நல்லது. நிதி விஷயங்களில் விழிப்புடன் இருங்கள். ஏனெனில் தவறானபடி அல்லது இழப்பிற்கான வாய்ப்பு இருக்கலாம். இன்று அதிகாரப்பூர்வ சந்திப்புகள், வணிக கலந்துரையாடல்கள் அல்லது ஒப்பந்தங்களில் சிறிய பதட்டங்கள் உண்டாகலாம். ஆனால் அவை நீண்ட காலத்தில் நன்மையை தரும். உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து புதிய உத்திகள் மற்றும் பார்வைகளை அறிந்து கொள்வது இன்று உங்களுக்கு பலன் அளிக்கும். முயற்சி செய்யாமல் வெற்றி பெறுவது போல முயற்சியுடன் வெற்றி பெறுவதே உண்மையான மதிப்பையும் திருப்தியையும் தரும். மேலும் உங்கள் கடின உழைப்பும் பங்களிப்பும் இன்று உங்களுக்காக சாதகமான முடிவுகள் உருவாக்கும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் மரியாதையும் புதிய வாய்ப்புகளும் இணைந்த ஒரு நாள் ஆகும். உங்களுடன் நெருங்கிய உறவு கொண்ட சக ஊழியர் அல்லது கூட்டாளி இன்று சிறப்பான வார்த்தைகளால் உங்கள் முயற்சியை பாராட்டி மன உறுதியையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்கள் உற்பத்தி திறன் மேம்பட்டு முன்னேற்றம் காணப்படும். சூழலையும் அதிர்ஷ்டத்தையும் உங்கள் நன்மைக்கு பயன்படுத்த முடியும். ஆனால் தேவையற்ற முதலீடுகளை செய்யாதது நல்லது. மேலாளர்கள் அல்லது உயர் அதிகாரிகளுடன் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் ஒப்பந்தங்களிலும் பரிவர்த்தனைகளிலும் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். உடல் நலத்தின் நிலை இன்று சிறிது சோர்வோடு மன அழுத்தமும் அமைதியின்மையும் உருவாக்கக்கூடும். இதனால் தலைவலி, வயிற்று பிரச்சனைகள், கண்களில் சிவத்தல், நரம்புகளில் இறுக்கம் அல்லது இரத்த அழுத்தத்தில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். ஆகவே ஓய்வு, சமநிலை மற்றும் ஆரோக்கியமான பழக்கங்கள் மீது அதிக கவனம் செலுத்தி உங்கள் மனதையும் உடலையும் பாதுகாப்பது அவசியம். இன்றைய நாள் சூரிய பகவானுக்கு உரிய நாள். இது தன்னம்பிக்கை, தலைமைத்துவம் மற்றும் ஆற்றலின் அடையாளமாகும். பஞ்சமி திதி மற்றும் லாப பஞ்சமி போன்ற சுப சஞ்யோகங்கள் காரணமாக சரியான நேரத்தில் சரியான செயல்களை செய்தியில் விட்டால் இந்த நாள் கர்ம பிரதானமாகவும் பலனளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அதகண்ட யோகம் மற்றும் இராகு காலம் போன்ற அசுப தாக்கங்களால் சில எச்சரிக்கைகள் அவசியம். இன்றைய நாளுக்கு ஏற்ப கீழே 4 செய்ய வேண்டியவை மற்றும் 4 செய்யக்கூடாதவை குறிப்பிடப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை வழிபடுவது விசேஷ பலனை தரும். இன்று காலையில் சூரியனுக்கு அர்க்கியம் செய்யுங்கள் மற்றும் சிவப்பு வஸ்திரம், வெல்லம், கோதுமை அல்லது தாமிரத்தை தானம் செய்யுங்கள். இது மனோபலத்தை அதிகரித்து பொருளாதார மற்றும் குடும்ப ஸ்திரத்தன்மையை மேம்படுத்தும். சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் சமநிலை மற்றும் பொறுமையை கடைபிடிப்பது விசேஷ பலனை தரும். இரண்டாவது, லாபம் தொடர்பான பணிகளை தொடங்குங்கள். இன்று லாப பஞ்சமி. வியாபாரம் அல்லது முதலீட்டை தொடங்கை சுபமானதாக கருதப்படுகிறது. அபிஜித் முகூர்த்தத்தில் 11:48 முதல் 12:33 வரை ஏதேனும் புதிய ஆர்த்திகம் முடிவை எடுப்பது மிகவும் சுபமாக இருக்கும்.
இது நீண்ட காலத்தில் பணம், லாபம் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்பை அதிகரிக்கும். மூன்றாவது, பழைய சச்சரவுகளை தீர்க்கவும். சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பிரவேசிப்பது உங்களுக்கு தெளிவான சிந்தனையையும் தீர்வுக்கான திசையையும் கொடுக்கும். எனவே இன்று பரஸ்பர சச்சரவுகள், வியாபார கருத்து வேறுபாடுகள் அல்லது நிதி சார்ந்த அசைமதி ஆகியவற்றை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். அவ்வாறு செய்வது ஒரு புதிய தொடக்கத்திற்கான வழியை திறக்கும். நான்காவது, சுய மேம்பாடு தொடர்பான செயல்களில் ஈடுபடுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆத்ம ஆய்வுக்கான நாளாக கருதப்படுகிறது. இன்று தியானம், யோகா அல்லது படித்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுவது மன தெளிவையும் முடிவு எடுக்கும் திறனையும் அதிகரிக்கும். அமிர்த காலம் 6:24 முதல் 8:11 வரை. இந்த செயலுக்கு மிகவும் சுபமாக இருக்கும். நான்காம், இன்று என்ன செய்யக்கூடாது? ஐந்தாம், ராகு காலத்தில் எந்த புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இன்று ராகு காலம் மாலை 4:24 5:48 உள்ளது. இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்களில் தடைகள், குழப்பங்கள் அல்லது பொருளாதார இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு ஒப்பந்தம், முதலீடு அல்லது பயணத்தை தொடங்குவதை தவிர்க்கவும். ஆறாவது, கோபம் அல்லது அகங்காரத்துடன் முடிவெடுக்க வேண்டாம். சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறும் போது உணர்ச்சிபூர்வமான அஸ்திரத்தன்மை இருக்கலாம். எனவே தொழில் அல்லது குடும்பம் சார்ந்த முடிவுகளை கோபத்தில் எடுக்க வேண்டாம். இன்று சயமத்துடன் பேசும் வார்த்தைகள் உங்களுக்கு லாபகரமானதாக அமையும். ஏழாவது, கடன் வாங்குவதை தவிர்க்கவும். அதகண்ட யோகத்தின் தாக்கத்தால் மதியத்திற்கு பிறகு பொருளாதார சமநிலையின்மை ஏற்படலாம். இந்த யோகத்தில் கடன் வாங்குவது அல்லது யாருக்காவது பணம் கொடுப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இன்று எந்த ஒரு நிதி ஒப்பந்தத்தையும் தள்ளி போடுவது நல்லது. எட்டாவது, ஆரோக்கியத்தை புறக்கணிக்காதீர்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சோம்பல் அல்லது அதிகப்படியான ஆடம்பரத்தை தவிர்க்க வேண்டும். சூரிய பகவான் ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பின் பிரதீகமாகும். இன்று உங்கள் தினசரி வாழ்க்கையை ஒழுங்காக வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணெய் அல்லது கனமான உணவிலிருந்து விலகியிருங்கள். அப்போதுதான் ஆற்றல் ஓட்டம் சீராக இருக்கும். இன்றைய நாள் நிதி ரீதியாக வாய்ப்புகள் மற்றும் எச்சரிக்கைகளின் சமநிலையான காஃபியும் கலவையை கொண்டு வந்துள்ளது. பஞ்சமி திதி மற்றும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையின் இணைப்பு சூரிய பகவானின் அருளை குறிக்கிறது. அவர் தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்துவத்துடன் தொடர்புடைய கிரகம். ஆனால் சந்திரன் இன்று 10:46 காலை வரை விருச்சிக ராசியிலும் பின்னர் தனுசு ராசியிலும் சஞ்சரிப்பார். இதனால் நிதி முடிவுகளில் உணர்ச்சி பூர்வமான ஏற்ற இறக்கங்கள் மற்றும் திடீர் மாற்றங்கள் காணப்படலாம். ஒன்பதாவது, முதலீடு மற்றும் லாபம். இன்று லாப பஞ்சமி இன் சுபயோகம் உள்ளது. இது பெயருக்கு ஏற்றாற்போல் லாபம் பெறுவதற்கான சுபயோகம் ஆகும். எனவே நீங்கள் ஏதேனும் முதலீட்டு திட்டம், வியாபார புரோத்தசி அல்லது நீண்டகால நிதி திரட்டல் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் இந்த நாள் சுபமாக இருக்கும்.
குறிப்பாக அபிஜித் முகூர்த்தத்தில் 11:48 முதல் 12:33 வரை செய்யப்படும் நிதி முடிவுகள் லாபகரமானதாக அமையும். இருப்பினும் பெரிய முதலீடுகளுக்கு முன் கலந்து ஆலோசிப்பது அவசியம். ஏனெனில் அதகண்ட யோகம் மதியத்திற்கு பிறகு அசந்துலனத்தை ஏற்படுத்தலாம். 10. வியாபாரம் மற்றும் கொடுக்கல் வாங்கல். பஸ்டி சந்திரன் தனுசு ராசிக்கு பிரவேசிப்பது உங்கள் வியாபார விரிவாக்கம் மற்றும் புதிய தொடர்புகளுக்கு சாதகமான சங்கேதத்தை கொடுக்கிறது. வருமானத்திற்கு புதிய வழிகள் திறக்கப்படலாம். குறிப்பாக உங்கள் தொழில் வெளிநாட்டு வியாபாரம், கல்வி அல்லது டிஜிட்டல் சேவையுடன் தொடர்புடையதாக இருந்தால். ஆனால் இராகு காலத்தில் 4:24 PM 5:48 PM எந்தவிதமான ஒப்பந்தம் அல்லது ஆர்த்திக கொடுக்கல் வாங்கலை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் இந்த நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். 11ஆம் கடன் மற்றும் செலவுகள். இன்று அதகண்ட யோகத்தின் காரணமாக மதியத்திற்கு பிறகு தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே கிரெடிட் கார்டு, ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது திடீர் செலவுகளை தவிர்க்கவும். குறிப்பாக குளிகை காலத்தில் 2:59 PM 4:24 PM கடன் வாங்கும் எண்ணத்தை தள்ளி போடுவது உச்சிதமாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஏதேனும் கடன் திருப்பிச் செலுத்தும் திட்டத்தில் பணிபுரிந்தால் அதை தவறாமல் தொடரவும், புதிய கடன் வாங்குவதை தவிர்க்கவும். 12ஆம் செல்வ வளர்ச்சி மற்றும் திட்டங்கள். இன்றைய நாள் நீண்ட கால திட்டங்களுக்கு நல்லது. உங்கள் நிதி வீடு சேமிப்பு அல்லது காப்பீட்டு திட்டத்தை நீங்கள் மறு ஆய்வு செய்யலாம். சூரியன் துலாம் ராசியில் இருக்கிறார். இது சமநிலையின் பிரதீகமாகும். எனவே இன்று உங்கள் பட்ஜெட், வருவாய் செலவு மற்றும் முதலீட்டிற்கு இடையே இணக்கத்தை ஏற்படுத்துவது சிறந்ததாக இருக்கும். காலை அமிர்த காலம் 6:24 முதல் 8:11 வரை இந்த செயலுக்கு மிகவும் சுபமாக இருக்கும்.